கோவிலில் முக்கிய பிரசாதமாக இருக்கக்கூடியது பன்னீர் இலை விபூதி. இந்த பன்னீர் இலை விபூதி என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாமிக்கு எப்படி ஆறு முகம் பனிரெண்டு கைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த இலைக்கு பன்னெண்டு நரம்புகள் தான் இருக்கும். சாட்சாத் சுப்பிரமணிய சுவாமியே நம்ம கைக்கு வரதா அர்த்தம், சரிங்களா? அப்பேற்பட்ட இலை விபூதி தான் இங்கே வந்து நமக்கு பிரசாதமா கொடுக்குறா. இதை எந்த நேரத்துல வாங்கணுங்கிற ஒரு இது இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அதாவது காலையில விஸ்வரூப தரிசனம் முடிச்ச உடனே நமக்கு பன்னீர் இலை விபூதி கொடுப்பாங்க. அந்த டைம்லையும் அதே மாதிரி ஈவினிங் நைட்டு வந்து ஏகாந்த தரிசனம்னு ஒரு தரிசனம் இருக்கு. அந்த தரிசனத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பன்னீர் இலை விபூதியை வாங்கணும். ஒண்ணு வரத்தை காலையில வாங்கணும், காலையில கொடுக்கும்போது வாங்கணும். இல்ல வரம் ஈவினிங் கொடுக்கும்போது வாங்கணும், அந்த நைட்டு கொடுக்கும்போது அந்த ஏகாந்த தரிசனத்தை கொடுக்கும்போது வாங்கணும். இடைப்பட்ட காலத்துல வந்து எனக்கு இலை ஊதி கொடுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. அது வந்து வரத்தை சுவாமி எப்ப தராரோ அப்பதான் நம்ம வாங்கணும். தவம் இருந்தாதான் வரப்பிரசாதம் கிடைக்கும். அந்த டைம்ல வாங்கினா ரொம்ப உத்தமம். இந்த கோவில்ல வந்து முதல்ல உருவான தீர்த்தம் வந்து நாழிக்கிணறு தீர்த்தம். அதாவது சூர சம்ஹாரம் முடிஞ்ச உடனே வீரர்களுக்கெல்லாம் வந்து தண்ணி தாக எடுத்தது. அப்போ வந்து சுவாமி என்ன பண்ணாருன்னா தன்னோட வேலை எடுத்து எரிஞ்சு நேரா வந்து அந்த இடத்துல நாழிக்கிணறு தீர்த்தம் உருவாச்சு. முதல்ல வீரர்கள்லாம் அந்த தீர்த்தத்தை முதல்ல குடிச்சா, அதுக்கப்புறம் அதுலதான் குளிச்சா. ஏன்னா போருக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா பிரம்மகர்த்தி தோஷம் பிடிச்சிரும். வீரர்களுக்கு பிரம்மகர்த்தி நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம நாழிக்கிணறுல குளிச்சா வீரர்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். ஆனா சுவாமிக்கு பிரம்மகர்த்தி பிடிச்சிருக்கும் இல்லையா, அவருக்கு நிவர்த்தி ஆகும். அப்போ என்ன பண்ணணும்னா கைலாஷ் சிவனை வடிவமைச்சு அவரை தரிசனம் பண்ணார். ஒரு சிவனை வடிவமைச்ச உடனே இவர் பண்ண அந்த கர்மாவுக்கு தகுந்தாப்புல அந்த லிங்கம் வந்து வளர்ந்துட்டே போச்சு. அந்த லிங்கத்தை ஒரு சொம்பு வச்சு அடைச்சார், ஒரு குத்துப்புணி மாதிரி இதை வச்சு அடைச்சார். அதை அடைச்ச உடனே பக்கத்துல இன்னொரு லிங்கம் வளர்ந்தது, அதையும் அடைச்சார், மறுபடியும் இன்னொன்று வளர்ந்தது. இந்த மாதிரி அஞ்சு லிங்கம் வளர்ந்து அதை அடைச்சதுக்கு அப்புறம் தான் சுவாமிக்கு பிரம்மகர்த்தி நிவர்த்தியாச்சு. அதனால நாம் அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரம் டைம் கைலாஷ் போயிட்டு வந்த பலனும் பத்தாயிரம் டைம் காசிக்கு போயிட்டு வந்த பலனும் கிடைக்கும். சுவாமிக்கே பிரம்மகர்த்தி நிவர்த்தி ஆச்சுன்னா நம்மெல்லாம் மனுஷால் தானே. ஆறுமுக சுவாமி, மௌன சுவாமி, காசி சுவாமிகள் இவ மூணு பேரும் வந்து கோவிலோட உள் மண்டபம், வெளி மண்டபம், அதாவது மூலஸ்தானத்தை தவிர அடுத்த மண்டபமும் அதுக்கடுத்த கல் மண்டபமும் கட்டுறதுக்கு வந்து உதவிகள் செஞ்சாங்க. அதாவது பக்கத்துல இருக்கிற ராஜாக்கள் எல்லாம் வந்து உதவி கூறி அவங்கள நீங்க வந்து செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹெல்ப் பண்ணதுனால அவ மூணு பேருக்கும் வந்து கோவிலுக்குள்ளேயே வள்ளியம்மாளுக்கு பக்கத்துல தூண்கள்ல வந்து அவளுக்கு சிலை கொடுத்துருக்காங்க. இவா எல்லாரும் வந்து சுவாமிக்கு நேர் ஏத்தாப்புல அங்கே ஆப்போசிட்ல இருந்து ஜீவசமாதி அடைஞ்சாங்க.